இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி இப்ப சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்குது இல்லையா? அதுக்கு rahul gandhi பதிலடி கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, ஆங்கிலம் அவமானம் கிடையாது, அது அதிகாரம். அது மட்டும் இல்லாம நீங்க வாய்ப்புகளை குறைக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் மத்தியில ஒரு குழுவை ஏற்படுத்தி உரையாடி இருக்கிறார். அந்த உரையாடல அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறார், மேலும் பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது சார்ந்த முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அமித்ஷா அவர்கள் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் என்ன சொல்லியிருந்தாரு? ஆங்கிலம் அவமானம், நீங்க இந்தியர்கள் இன்னும் கூடிய விரைவிலவே இதை உணர போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பதிவு செய்திருந்தார் இல்லையா? இந்த பதிவுக்கு தான் rahul gandhi அவர்கள் ஒரு திட்டவட்டமான பதிலை, அவங்களை எதிர்க்க விதமான ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, ஆங்கிலம் அப்படிங்கிறது அணை கிடையாது, அது ஒரு பாலம். இங்க இருக்கிறதையும் இங்க இருக்கிறதையும் இணைக்கிறதுக்கான ஒரு பாலம் ஆங்கிலம். ஆங்கிலம் கற்பது மூலமாக பல வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு உறவுகள் இதெல்லாம் நம்மளால மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத rahul gandhi அவர்கள் தெரிவிச்சுட்டு இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா இன்னும் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். பிஜேபி, RSS இந்த தலைவர்களே பலர் வெளிநாட்டுக்கு போய் பல பல்கலைக்கழகங்கள்ல ஆங்கில வழியில தான் கற்கிறாங்க. அவங்களுடைய மகன்களும் மகள்களும் ஆங்கிலத்தை தான் பேசுறாங்க. ஏன் உதாரணமா அமித்ஷா அவர்களுடைய மகன் பேசக்கூடிய வீடியோ இப்ப போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. ஏன்னா அமித்ஷா அவர்கள் ஆங்கிலம் அவமானம்னு சொல்றாங்க, அவங்களுடைய மகன் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப rahul gandhi அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுல ஒவ்வொரு மொழியும் ஆன்மா, கலாச்சாரம், அறிவு இதை மூணையுமே கொண்டிருக்குது. இதை நம்ம நேசிக்க தான் வேணுமே தவிர எதிர்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, ஆங்கிலம் வந்து அனைத்து குழந்தைகளுக்குமே கற்கலாம், கற்கிறது மூலமா அவங்க இன்னும் மென்மேலும் வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஆங்கிலம் கத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தோட போட்டியிடலாம், இல்லைன்னா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி வெறுமனே தாய்மொழியை கற்றுக்கொண்டு அங்கேயே தான் போட்டியிட முடியும், உலகத்தோட தொடர்பு ஏற்படுத்த முடியாது. இந்த உலகத்தோட தொடர்பு ஏற்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நீங்க ஆங்கிலம் கத்துக்கிட்டீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய ஞானம், RSS பாஜகவை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஞானம் வந்துடும். அதனாலதான் அவங்க இந்த ஆங்கிலத்தை தாழ்த்தி இப்ப பேசிட்டு வராங்க. அது அமித்ஷா அவர்கள் இப்படிதான் உளறிட்டு வருவார், அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற விதமா rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறார். மேலும் இவரு சொன்னது மட்டும் இல்லாம பல எதிர்கட்சி தலைவர்களும் இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசினவர் தான் ஆர்ஜேடியோடைய மூத்த எம்பியாக இருந்த மனோஜ்குமார் அவர்களும் இதை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, மொழிகளுக்கு இடையே வந்து சகோதரத்துவத்தை தான் நம்ம ஏற்படுத்தணுமே தவிர அதை எதிர்க்க கூடாது. எந்த ஒரு சமூகமோ எந்த ஒரு மொழியோ பேசுறதுக்கு நாம ஏன் வெக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அவர் முன் வச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாம சிபிஐயோடைய மாநிலங்களவை தலைவராக இருக்கக்கூடிய பி சந்தோஷ்குமார் அவர்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, அமித்ஷா பேசின கருத்து வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். ஏன்னா RSS உடைய இந்தி, சமஸ்கிருதம், இந்த இந்துத்துவா இதை பரப்புறதுக்காக ஆங்கிலத்தை இப்ப தாழ்த்தி பேசுறாங்க, இந்தியை திணிக்கிறதுக்காக இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது வெறுமனே ஆங்கிலத்தை மட்டும் அவமதிக்கிற மாதிரி இல்லை, தமிழ், மலையாளம், பெங்காலி, தெலுங்கு அதெல்லாம் அவமதிச்சுட்டு RSS உடைய இந்தி, இந்து, இந்துஸ்தான் இந்த மூணையும் இந்தி திணிப்புக்கான அனைத்து முயற்சிகளையும் எடுக்கிறதுக்காக இப்படி பண்றாங்க. இதை சிபிஐ உறுதியா எதிர்க்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேலும் அவரு இன்னொரு எக்ஸ்தல பதிவுல rahul gandhi அவர்கள் என்னென்ன பதிவு போட்டிருக்கிறாருன்னா, ஆங்கிலம் வந்து அணை மட்டுமல்ல அது பாலம், ஆங்கிலம் அவமானம் அல்ல அது அங்கீகாரம், ஆங்கிலம் அப்படிங்கிறது சங்கிலி அல்ல சங்கிலிகளை உடைக்கக்கூடிய ஒரு கருவி. பாஜக RSS வந்து ஏழை குழந்தைகள் வந்து ஆங்கிலம் கற்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனா அப்படி நாங்க விட்டுற மாட்டோம். அவங்க நீங்க அதிகாரம் ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் அவர்கள் கேள்வி எழுப்புவாங்க, அந்த அதிகாரத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சுதான் அவங்க ஆங்கிலத்தை இப்படி தாழ்த்தி பேசுறாங்க. அதையும் நாங்க விட மாட்டோம். உலகத்துல தாய்மொழிக்கு முக்கியமாக ஈக்குவலாக பார்க்கப்படுகிறது ஆங்கிலம், அதை நீங்க நிச்சயமா கத்துக்கணும், வேலை வாய்ப்பை வழங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இளைஞர்களோட ஒரு உரையாடல் நடத்தி இருக்கிறாரு. நடத்தினதுல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. என்னன்னா, RSS உடைய தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒருபோதும் நான் ஆங்கிலத்துல பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு இல்லையா. ஆனா அவங்களும் RSS பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாருமே வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிச்சுட்டு வந்ததும் அவங்களோட மகன் மகள்கள்லாம் ஆங்கிலம் பேசுறதும் நீங்களே பார்த்திருப்பீங்க. அதனால அவங்க அப்படிதான் வளரிட்டு இருப்பாங்க, நீங்க கத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாஜக அமைச்சர்கள்லாம் பாருங்க, அவங்களுமே ஆங்கிலத்துலதான் பேசுறாங்க, அவங்களும் அவமானங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் காங்கிரஸோடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, இவரு அமித்ஷா ஆங்கிலத்தை குறிச்சு இப்படி சர்ச்சை ஒரு பேச்சு பேசுறாரு இல்லையா, இத திசை திருப்புறத, இந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த விஷயம்னா, பகல்காம் தாக்குதல்ல தீவிரவாதிகள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சுட்டு கொன்னுட்டு போனாங்க இல்லையா, எப்படி கொன்னுட்டு போயிருப்பாங்க?
உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய கையில தான் இந்தியாவுடைய பாதுகாப்பு இருக்கு. உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒரு சாதாரணமா நம்ம போனோம்னாலுமே ஏர்போர்ட்ல ஆதார் கார்டுல இருந்து அத்தனை செக்கிங் பண்ணி தான் உள்ள விடுறாங்க. எப்படி தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து எந்த செக்கிங்குமே இல்லாமல பண்ணிட்டாங்களா, இல்ல வந்துட்டு சுட்டுட்டு மறுபடியும் எப்படி அவங்க ஓடுனாங்க? இப்படியாப்பட்ட கேள்விகள்லாம் அமித்ஷா அவர்கள் மீது எழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் இப்ப அந்த விஷயத்தை திசை திருப்புவதற்காக தான் இப்ப ஆங்கிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு அப்படியே மக்களுடைய மனசை மடைமாற்றம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆக அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் மிகவுமே கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். அவங்க இதுல வந்து ஒரு மொழி அரசியல் பண்ண பாக்குறாங்க. என்னன்னா, ஆங்கிலத்தை அவமானம்னு சொல்லிட்டோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுவாக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது ஆங்கிலம் தான். அதை அவமானம் சொல்லிட்டு இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியும் சமஸ்கிருதத்தையும் திணிச்சிட்டோம்னா இவங்க எல்லாரும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது ஒருபோதுமே நடக்காது. ஏன்னா தொழில்நுட்பத்திலிருந்து தொழில்நுட்பம், மருத்துவம், சட்டம், மேலும் பலதரப்பட்ட துறைகள் எல்லாத்துலயுமே ஆங்கிலம் தான் இருக்கு. அதை அப்படியே மாத்திட முடியாது. நீங்க சொன்ன விஷயம் எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னும் எல்லாராலும் தெரிவிக்கப்பட்டு விட்டன. இதை சார்ந்து எல்லா கட்சி தலைவர்களும் பேசிட்டு வராங்க. கனிமொழி அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத எங்க இந்தியாவுடைய தாய்மொழின்னு. இந்தியாவுல பல தரப்பட்ட மக்கள், பல தரப்பட்ட இனங்கள் இருந்தாலுமே நாங்க இந்தியர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படியாக கனிமொழி அவர்களும் பதிவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, இவரே இந்த மாதிரி எல்லாம் திசை திருப்பிட்டு வர்றாரு இல்லையா, இதெல்லாம் அவங்களுடைய மகனுடைய வேலை வாய்ப்பு உறுதி செய்யறதுக்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இப்ப மணிப்பூர்ல அமைதியும் மக்கள் வந்து இயல்பு நிலைக்குமே திரும்பல, அதுக்குள்ளவே அங்க போய் அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க ஏற்கனவே பல வன்முறை நாடா மாறிட்டு இருக்கு, இன்னும் மக்கள் அமைதிக்கு திரும்பல, இயல்பு நிலைக்கு வரல, பல பிரச்சனைகள் உண்டாகிட்டு இருக்கு. அங்க எந்த மாநிலத்தில் பிரச்சனை இருக்குதோ அந்த மாநிலத்துல போய் கவனம் செலுத்தாம அவங்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்காம இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் மக்கள் மனசை மடைமாற்றுவதற்காகத்தான் இந்த ஆங்கில பேச்சை எடுத்திருக்கிறாருன்னு திட்டவட்டமா ஜெயராம் ரமேஷ் அவர்களும் அறிவித்து விட்டார். ஆக அமித்ஷா அவர்கள் பேச்சு ஒரே நாள்ல சர்ச்சையை உருவாக்கி பல ஊடகங்கள், பத்திரிகைகள், பல பிரதான எதிர்கட்சி தலைவர்கள்லாம் அமித்ஷா அவர்களை எதிர்த்துட்டே வராங்க. அதுக்கு அமித்ஷா அவர்களுடைய வாயிலிருந்து அடுத்து என்ன பதில் வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்த விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் கோபாஸ் சேவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சொன்னா. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம், எந்த மாதிரியான அரசியலை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? மாநில அரசியல்களா, மத்திய அரசியல்களா, அல்லது தேசிய அரசியல்களா, தமிழ்நாடு அரசியலா, நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க.